திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். அடுத்தது பெண்கள் எப்படி விருந்தோம்ப வேண்டும் என்று அரிவாட்டாய நாயனாருடைய மனைவியினிடத்தில் தான் படிக்க வேண்டும். சிவபெருமான் சிவனடியாராக வந்த பொழுது ரொம்ப அருமையாக நெல் எடுத்து கொண்டு வந்து அதை குத்தி அரிசியாக்கி கீரை மாவடு அமுதோடு அழகாக அமுது படைத்தவர். அடுத்தது திருநாவுக்கரசு நாயனார். தமக்கையான திலகவதியார் இறைவனிடத்தில் வேண்டி திருநாவுக்கரசருடைய வயிற்று வலியை போக்கினார். அப்படி சிவபெருமான் அவரை ஆட்கொண்டார். அடுத்து அப்பூதி அடிகளுடைய நாயனாருடைய மனைவி மிகவும் ஆச்சரியம். தன் மகன் பாம்பு கடித்து இறந்த போது கூட அடியவருக்கு அமுது படைத்து கொடுத்தாளே, எத்துணை எத்துணை பக்தி அவளுக்கும் தான்.